Old melodious song, but it's massive melodious and romantical மெலடியஸ்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுவாங்க இந்த படத்தில், இந்த பாட்டில். பாருங்கள், யூடியூப்பில் போய் பாருங்கள். சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், அங்கும் இங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை எண்ணி பாடுது. சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், அங்கும் இங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை எண்ணி பாடுது. ஆ ஓ ஓ ஆ. அள்ளி தண்டு போலவே துள்ளி ஆடும் மேனியை வெள்ளி நிலா அள்ளி கொண்டதோ, அதிலே புள்ளி மயில் பள்ளி கொண்டதோ. அள்ளி தண்டு போலவே துள்ளி ஆடும் மேனியை வெள்ளி நிலா அள்ளி கொண்டதோ, அதிலே புள்ளி மயில் பள்ளி கொண்டதோ. புள்ளி போடும் தோகையை வெள்ளி வண்ண பாவையை, புள்ளி போடும் தோகையை வெள்ளி வண்ண பாவையை அள்ளி கொண்டு போகலாகுமா, நீயும் கள்வனாக மாறலாகுமா. சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், அங்கும் இங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை எண்ணி பாடுது. பின்னி வைத்த கூந்தலில் முல்லை பூவை சூடினார், கன்னி நடை பின்னல் போடுமா, சிறு மின்னலிடை பூவை தாங்குமா. பின்னி வைத்த கூந்தலில் முல்லை பூவை சூடினார், கன்னி நடை பின்னல் போடுமா, சிறு மின்னலிடை பூவை தாங்குமா. மின்னலிடை வாடினால் கன்னி உந்தன் கையிலே, மின்னலிடை வாடினால் கன்னி உந்தன் கையிலே, அன்னம் போல சாய்ந்து கொள்ளுவே, அதில் அந்தி பகல் பள்ளி கொள்ளுவே. சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், இங்கும் அங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை எண்ணி பாடுது. சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம், அங்கும் இங்கும் யார் வரவை தேடுது, துணை இங்கிருக்க யாரை எண்ணி பாடுது. ஆ ஓ ம்.